நாக்கை அறுத்து.
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சியில இந்த ஏலியன் ஹரிஹரன்கிற ஒரு பயலை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க போலீஸ். நாக்க ரெட்டையா வெட்டிக்கிட்டு அவன் என்னமா அந்த பயபுள்ள நாக்க சுழட்டி சுழட்டி பேசுறாயா. நாக்குங்கிறது சாப்பிட்றதுக்கு தானையா, பேசுறதுக்கு தானையா, இப்படியெல்லாம் பயமுறுத்துறதுக்கு. ஆனா ஒண்ணு, இந்த பயலை காட்டி பூச்சாண்டி வந்துட்டான்னு பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டலாம், அந்த மாதிரி பய பண்றது இந்த பயப்புள்ள. கடைசியாக அவனை கைது செய்திருக்கிறது காவல்துறை, உள்ள தள்ளியிருக்காங்க. ஆனால் அந்த விசாரணையில் முந்தா நாள் அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த விசாரணையில் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? அதுதான் அவனுக்கு யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, வக்கீல யாரோ. நான் இந்த கான்செப்ட் வந்து அழகு குத்துறதுல இருந்து எடுத்துக்கிட்டேன். அழகு குத்தி ஆடுறாங்கல்ல, நாக்கில் கன்னத்துல எல்லாம் அழகு குத்துறீங்கல்ல, அதுல இருந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுல இருந்து அந்த கான்செப்ட் தான். அப்போ அழகு மட்டும் குத்தலாமான்னு சொல்லி அந்த மாதிரி போகுது, டேர்ன் ஆகுது கேஸ். இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம. இப்போ நிகழ்ச்சியை பார்க்கலாம். இந்த பையன் ஒரு பியூட்டி பார்லர் வச்சுக்கிட்டு அதில் டாட்டூ வரைகிறதுல கில்லாடி, டாட்டூ வரைகிறது, அந்த மாதிரி மறைவிடங்களில் வரைவது, பெண்களுடைய மறைவிடங்களில் வரை வரைந்ததாகவும், அதை அவங்க பெண்கள் வந்து சொன்னதாகவும், அதுக்கு மறை வரைந்து கொடுத்ததாகவும், அந்த பெண்களை துன்புறுத்தி பாலியல் ரீதியாக இவர் வந்து அவங்கள பல்வேறு இடங்களுக்கு சப்ளை பண்ணதாகவும் இவர் மேலே குற்றச்சாட்டு. உடனே நம்ம நினைப்போம், இது வந்து எல்லாரும் சிலர் குடும்பத்து பெண்கள், குடும்பத்து பெண்கள்லாம் கிடையாதுங்க. திருச்சி ஒரு மோசமான ஊர். காலையில் பஸ் ஸ்டாண்டில் வந்து திருச்சி பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நின்று பாருங்க பார்ப்போம். ஒரு பெரிய திருநங்கைகளுடைய கூட்டம், பாலியல் தொழில் செய்கின்ற திருநங்கைகளுடைய கூட்டமே அங்கே இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் உட்கார்ந்துருக்கும். இந்த பக்கம் பாலியல் தொழிலாளர்கள், நீங்கள் நடக்க முடியாது, அவ்வளவு இருக்கு. இவனுடைய கஸ்டமர்கள் எல்லோருமே இவங்க தான். இந்த மாதிரி பாலியல் தொழில் செய்கிறவர்கள் தான் இவனுடைய கஸ்டமர்கள். இவர்களுக்கு இவன் வரைஞ்சு கொடுத்து பண்ணி கிண்ணி இது பண்ணியிருக்கான். அது போக தன்னுடைய சேனல் இன்ஸ்டாகிராம் பக்கங்களை மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்கிறதுக்காக நாக்கை வெட்டிக்கிட்டு எப்படி போட்டிருக்கான். கேட்ட உடனே அவன் என்ன சொல்கிறான், அழகு குத்துறீங்கல்ல, அழகு குத்துற கான்செப்டை தான் நான் எடுத்தேன். ஆமாம், தமிழ்நாட்டில் தான் பக்தி முத்தி போய் பக்தி வந்து மிகப்பெரிய பக்தி ஊற்றெடுத்து பிரவாகமாகி ஓடுது. அதை பற்றி நம்ம ஏதாவது சொல்ல போனால் அதற்கு ஒரு கும்பல் இருக்குது, பாரதிய ஜனதா சங்கி கூட்டம். நீ எப்படி சொல்ல போச்சு அழகு குத்துறது?
நீ எப்படி சொல்ல போச்சு? நாம் என்ன தேவாரம் படிக்கிறதையா குறை சொல்கிறோம், திருவாசகம் படிக்கிறதையா குறை சொல்கிறோம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தை படிக்கிறதையா குறை சொல்கிறோம்? அதையெல்லாம் ஓதுவா ஓதுகின்றவர்கள், அதையெல்லாம் படிக்கிறவர்கள், அந்த அதை அதையெல்லாம் தெரிந்த பெருமக்களுக்கு இங்கே வாய்ப்பு இல்லை, அவங்கள பற்றியெல்லாம் தெரியாது. இந்த மாதிரி அழகு குத்தி பறவை காவடி எடுத்து இந்த மாதிரி போனால் அதை தான் பெருசாக யூடியூப்பில் போட்டு அதை கன்னத்தில் போட்டுக்கிட்டு கும்பிடுவீங்க நீங்கள். உங்களுடைய தரிகட்டு போயிருக்கிற பக்தி, உங்களுடைய காட்டு மிராண்டித்தனமான பக்தி எது எதுக்கெல்லாம் பயன்படுது பாருங்க. அவன் க்ளீனாக சொல்கிறேன், அழகு குத்துறதுலேருந்து நான் எடுத்துக்கிட்டேன் இதை. அப்போ அழகு மட்டும் மட்டும் குத்தலாமா, கன்னத்தில் குத்தலாமா, நாக்கில் குத்தலாமா? அதே மாதிரி நான் நாக்கை வெட்டி விட்டேன், ஏன் நாக்கு ஏன் நான் வெட்டுறேன்டாங்கிறேன். சமுதாயத்தில் எவ்வளவு பெரிய சீரழிவுகளை எல்லாம் நடத்திவிட்டு அதுக்கு அவன் எடுத்து கொடுக்குற இடம், அதுக்கு அவன் மறைகின்ற இடம் எதுவாக இருக்குது? நம்முடைய நம்மிடம் இருக்கின்ற கலாச்சாரம் என்ற பெயரில், பக்தி என்ற பெயரில் நாம் அடிக்கிற அந்தர்பல்ட்டி, புதுசு புதுசாக எதையாவது வித்தியாசமாக செஞ்சு கடவுளை வணங்கலாம், கடவுளை வணங்குறது, இதில் எல்லாம் புதுசு புதுசாக எதையாவது வித்தியாசமாக செஞ்சு இந்த பக்தி என்ற ஒரு விஷயத்தையே காட்டுமிராண்டித்தனமாக மாற்றி வைத்திருக்கிறோம். இதனுடைய வெளிப்பாடு தான் இவன் இவன் இன்னைக்கு பேசியிருக்கிறது. அப்படி அது உண்மை இல்லாமல் இல்லை. இப்போ இவன் வந்து இன்னைக்கு இன்றைக்கு இதை பிடிச்சாச்சு இவனை, அவன் வெளியே வந்துடுவேன். அவன் என்ன ரவுடிகளுக்கு ப்ரௌன் சுகர் கஞ்சா அதெல்லாம் சப்ளை பண்ணதா சொல்லியிருக்காங்க, அந்த கேஸில் புக் பண்ணியிருக்காங்க. அதற்கு சரியான எவிடன்ஸ் வேணும், இல்லாட்டினா வெளியே வந்துடுவேன். இவன் வெளியே வர்றதுக்கு தான் சான்ஸ் அதிகம், வெளியே வர்றதுக்கு தாங்க சான்ஸ் அதிகம். இவனை எல்லாம் உள்ளே வச்சுக்கிற முடியாது. ஆமாம், அந்த அளவுக்கு வீக்கான ஒரு பாயிண்டில் தான் இது பண்ணியிருக்காங்க. ஏதோ அரெஸ்ட் பண்ண வரைக்கும் சந்தோஷம். இவனை வெளிப்பட்டு இவன்லாம் இப்படி வெளியே வந்தவொன்னா நமக்கு இந்த மாதிரிலாம் இன்ஸ்டாகிராம் பக்கம் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்கானுங்க அப்படின்னு தெரியுது. அப்படியானால் இவனை ரசிப்பதற்கு பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கின்ற வரை இன்னைக்கு ஒரு ஏலியன் ஹரிஹரன், நாளைக்கு ஏலியன் தாமோதரன் வருவேன். ஒரு ஹரிஹரன் போனால் இன்னொரு சேகர் வருவேன். ஏன்னா அவங்கள ரசிக்கிறதுக்கு, இன்ஸ்டாகிராம் பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கான கூட்டம் இருக்குது. இந்த ரசனை எங்கே போயிருக்குது பத்தியில? இன்றைக்கு நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம் திருச்சியில், நாளைக்கே சென்னையில், ஏன் திருச்சிக்கு பக்கத்திலே அரியலூரில் போய் போடுவேன், மதுரையில் போடுவேன். நம்ம நாட்டில் தான் பக்கத்து தெருவில் ஃபைனான்ஸ் கம்பி வா கம்பெனி வாரி சுருட்டிக்கிட்டு போனாலும் அடுத்த தெருவில் கட்டிக்கிட்டு இருக்கிற நாடாச்சே ஃபைனான்ஸு ஓடுறான்ல கொண்டுக்கிட்டு. அப்படிப்பட்ட ஒரு அதாவது அறியாமை நிறைந்திருக்கின்ற நாட்டில் இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் புற்றீசல் மாதிரி வந்து புழங்கிட்டு இருக்கானுங்க. இதற்கெல்லாம் தட்டி கேட்பது, இதையெல்லாம் தட்டி கேட்க முடியாது. அவன் டக்குன்னு அழகு குத்துறதை சொல்லுவான். அழகு குத்துறதை போய் இப்படியெல்லாம் பண்ணாதீங்கப்பானா அதற்கு சார்பாக பாரதிய ஜனதா கட்சி சங்கி கூட்டம் வந்து நிற்பான். இதுதான் இந்த நாட்டினுடைய தலையெழுத்தாக இருக்கிறது. நீங்கள் நான் சொல்கிறேன் எழுதி வச்சுக்கிறீங்க.
இதே பையன் இந்த ஏலியன் எப்படியோ சட்டப்பிரிவுகளை போட்டு அது பண்ணி இது பண்ணி இவனை தண்டிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கிறீங்க. ரெட்டநாக்கு பையல தண்டிச்சு உள்ளே வச்சுட்டீங்க. எண்ணி எழுதி வைத்து கொள்ளுங்கள், இன்னும் ஒரு பத்தாண்டு காலத்தில் கொஞ்சம் ஓரளவு இவன் வளர்ந்ததற்கு பிறகு பத்தாண்டு காலத்தில் மதுரையிலேயோ, கோயம்புத்தூர் தான் இதுக்கு சரியான இடம், கோயம்புத்தூரில் போய் ரெட்டை நாக்கு அருள்வாக்கு சாமியார்னு காவியை கட்டிக்கிட்டு உத்தராச குட்டையை போட்டுக்கிட்டு ரெட்டை நாக்கு அருள்வாக்கு சாமியார் அவர் சொல்ற எல்லாமே பலிக்குது, பிறவியிலே ரெட்டை நாக்கோடு பிறந்தவர் அப்படின்னு உட்கார்ந்து சாமியாராகி கோடிக்கணக்கில் குமிக்கலைன்னா பாருங்க. இவன் பூர்வீகம் என்ன எதெல்லாம் மறந்துடுவானுங்க. மறந்துட்டு அவன் போனி உட்கார்ந்துட்டா இன்னொரு பத்து பதினைந்து வருடங்கள்ல இவனுக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்கு, அதுதான் அருள்வாக்கு சாமியார். இப்பவே பேர் எழுதி வச்சுக்கிறீங்க, ரெட்டை நாக்கு அருள்வாக்கு சாமியார் வந்திருக்காரு கோவையில், அவர் ஆசிரமம் கட்டுறதுக்கு இடம் கொடுப்பேன், உண்டியல்ல காசு போடுவேன், பிள்ளை வரம் கேட்டு போவாளுக, என்ன தாலி பாக்கியம் வேண்டி போவாளுக, சொத்து பத்து வேணும்னு போவாங்க, கொண்டு போய் இவன் காலடியில் கொட்டுவாங்க. இதுதான் நடக்கும் இந்த நாட்டில். ஏனென்றால் இந்த மாதிரி பைத்தியகாரத்தனத்தை எல்லாம் பாதுகாப்பதற்கு, இந்த மாதிரி பைத்தியகாரத்தனத்தை எல்லாம் அழகு குத்துறது, காவடி ஆடுறது, இதையெல்லாம் பாதுகாப்பதற்கு, இதையெல்லாம் இந்த நாட்டில் தொடர்ந்து இருக்கணும்னு சொல்லி இதையெல்லாம் அப்படியே தொடர்ந்து வரணும் அப்படின்னு சொல்றதுக்கு பாரதிய ஜனதா கட்சி சங்கி கும்பல் இங்கே இருக்கின்ற வரை இதெல்லாம் நடக்கும். இந்த மாதிரி ஆள்களும் வந்து கொண்டுதான் இருப்பார்கள். இன்னும் இருபது வருஷம்தான் இவருக்கு நல்ல ஒரு யோகம் இருக்கு. நான் ஜோதிடர் அல்ல, இவருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு. மிக அற்புதமாக தேவாரத்தை பாடுகின்ற ஓதுவார்கள் இருக்காங்க. இன்றைக்கு முழுவதும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் இந்த தேவாரத்தை. மிக பழைய காலத்தில், அந்த காலத்தில் ஒவ்வொரு கோயில்லையும் இருந்தாங்க ஓதுவார்கள் இருந்தாங்க. குறிப்பாக சிவன் கோயிலில் இருந்தாங்க ஓதுவார்கள். மிக அற்புதமாக தேவாரம் திருவாசகம் பாடுவார்கள். அதையெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். நாதஸ்வர ஓசை ஒலிக்கும் ஓதுவார்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் எங்கே போனாங்க? இல்லை. அவங்கெல்லாம் பாடினா கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. நாலாயிரம் திவ்ய பிரபந்த பா பாடினா கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்க. ஆனால் அதையெல்லாம் ஐயர்கள் செய்கிறாங்க. இன்றைக்கு அவங்க பாடுறாங்க நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை இந்த அவங்க வைணவர்கள் பாடுறாங்க. ஆனால் நீங்கள் உங்களுக்கு என்ன, அவன் க்ளீனாக சொல்லிட்டான், நீ அழகு குத்திக்க, ஆடிப்பாடு, பூக்குழி இறங்கு, பூக்குழிங்கிற பேரில் தீயில இறங்கு, அழகு குத்து, ஆடு, வேலை இங்கே குத்து அங்கே குத்து. நான் உள்ள க்ளீனாக இருந்துக்கிட்டு இதையெல்லாம் பாடிக்கிட்டு இருக்கேன். பக் பலனுக்கு பலனும் எனக்கு தான் கிடைக்கும், உனக்கு ஒன்றும் கிடைக்காது என்று தமிழர்களுக்கு அழகு குத்துறது, அவர்களுக்கு பாடுவது. எப்படி பிரித்து வச்சிருக்காம பாருங்க.
ஆகவே இதையெல்லாம் நாம் எடை போட்டு பார்க்க வேண்டும். சங்கி கும்பல் நம்மை எப்படி திசை திருப்பி கொண்டு போகிறது, இதற்கு பின்னணியில் இருப்பது இந்த மாதிரியான பைத்தியக்காரத்தனங்கள். இதிலிருந்து தான் அவன் கான்செப்ட் எடுத்து அந்த பய பண்ணியிருக்கான். நான் சொன்னது நடக்கும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.